நம்ம தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, அதாவது சாத்தூர் போகிற பைபாஸ், சாத்தூர் போகிற பைபாஸ், அதாவது கோவில்பட்டி இலக்கியா மிஸ்ஸை தாண்டின உடனே சூர்யா டைல்ஸ், சூர்யா டைல்ஸை தாண்டின உடனே நம்ம பார்க்க வந்த இடம் தாங்க இது. ஹைவேஸ்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு இது. நமக்கு 23 அடி பாதை, அந்த ரோட்லேருந்தே பாதை வருது, மெயின் பைபாஸ்லேருந்தே பாதை அப்படியே நேராக வந்து பைபாஸ் அப்படியே உள்ளே வந்து இதில் பாதை வந்து இதுவும் நமக்கு பாதை தான். இதுதான் நம்ம பார்க்க வந்த பிளாட்டு. மொத்தம் 16.5 சென்டு. இதுவும் பாதை நமக்கு நேராக போகுது. இதுதான் பிளாட்டு. க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க, தொடச்சி போட்டிருக்காங்க. 5.5 5.5 5.5, மொத்தம் 3 பிளாட்டு கிடக்கு. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. ஒரு தொழில் சம்மந்தமாக ஒரு கேஸ் குடோன் போடலாம், ஒரு தொழில் சம்மந்தமாக எது வேணாலும் போடலாம், ஒரு ஹோட்டல் கட்டலாம். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. இல்லை நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாங்கி போடலாம். ஒரு சூப்பரான ஒரு இடம். ஹைவேஸ், நம்ம சாத்தூர் ஹைவேஸ், ஹைவேஸ்லேருந்து கரெக்டாக ரெண்டாவது பிளாட்டு. சூர்யா டைல்ஸ் அந்த தெரியுது பார்த்தீங்களா? சூர்யா டைல்ஸை தாண்டினதும் இந்த இதில் நம்ம பக்கத்தில் அந்த இது போர்வெல் கம்பெனி, இது வந்து இந்த போர் போடுவாங்க அந்த ஒரு ஆஃபீஸ் இது. அதுக்கு பின்னாடி அப்படியே சைடில் ஊடி இறம் 23 அடி பாதையில் அப்படியே நேராக உள்ளே வந்தால் இடம்தான். நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி எல் டைப்பில் இடம் கிடக்குது. எல் டைப்பில் 5.5 சென்டு 5.5 சென்டு 5.5 சென்டு, மொத்தம் 3 பிளாட்டு கிடக்கு. மொத்தம் 16.5 சென்டு வருது. கார்னர் பிளாட். இதில் வந்து ஒரு இடம் வந்து கார்னர். சூப்பரான ப்ராப்பர்ட்டி, எடுத்து போடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி. ஒரு சென்டு விலை வந்து 6 லட்சம் சொல்லுதாங்க. ஒரு நல்ல கம்மியான பட்ஜெட்லாம் வருது. நம்ம ஓனர் என்ன ரேட்டு சொன்னாரோ அதுதான் உங்கள்கிட்ட சொல்லுது. நேரில் வாங்க, இடத்த பாருங்கள். நம்ம பிடிச்சதுன்னா ரேட்டு பேசிக்கலாம். என்னுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்பரை எடுத்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க. நல்லா 23 அடி பாதையில் ஒரு 3 பிளாட்டு, 16.5 சென்டு, 5.5 5.5 5.5. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க, எடுத்து போடுங்க. என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு சென்டு வந்து 6 லட்சம் சொல்லுதாங்க. நேரில் வாங்க, பேசிக்கலாம். Okay, thank you.